உத்தரப்பிரதேச மாநில பாஜக தொண்டர்களுடன் பிரதமர் மோடி நமோ செயலி வாயிலாக கலந்துரையாடினார். லோக்சபா தேர்தலாக இருந்தாலும் சட்டசபை தேர்தலாக இருந்தாலும் சரி, உங்களின் கடின உழைப்பால் புதிய சாதனைகள் படைக்கப்படுகின்றன. உங்களின் உற்சாகத்தை கண்டு நான் மகிழ்ச்சியடைகிறேன். அனைத்து தொண்டர்களும் பாஜகவின் வெற்றியை உறுதி செய்ய உழைப்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என பிரதமர் மோடி கூறினார். வரும் தேர்தலில் மோடியை மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர் ஏழைகள் மற்றும் விவசாயிகளின் முன்னேற்றத்திற்காக நிறைய பணிகளை செய்துள்ளார். திமிர் பிடித்த இண்டி கூட்டணியில் உள்ளவர்கள் பனிரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்துள்ளனர். எதிர்க்கட்சிகளின் நோக்கம் அவர்களின் குடும்பத்தில் உள்ளவர்களை முதல்வர் மற்றும் பிரதமர் ஆக்குவதுதான் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார்.
தமிழகத்தில் பாரதிய ஜனதா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளை தமிழகம் வருகிறார். இரண்டு நாள் சுற்றுப்பயணம் செய்யும் அமித்ஷா மூன்று தொகுதிகளில் ரோட் ஷோ நடத்தி பொதுமக்களிடம் ஓட்டு சேகரிக்கிறார். நாளை தேனியில் டிடிவி தினகரனை ஆதரித்து பிரச்சாரம் செய்கிறார். ஏப்ரல் ஐந்தாம் தேதி தென்காசியில் ஜான் பாண்டியனை ஆதரித்தும் ராமநாதபுரத்தில் ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரித்தும் ரோட் ஷோ சென்று ஓட்டு கேட்கிறார். கோவையில் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழகத்தில் எந்த நகரையாவது தேர்வு செய்து பத்து கிலோமீட்டர் தூரம் முதல்வர் ஸ்டாலின் ரோட் ஷோ நடத்தட்டும், எத்தனை பேர் வருகிறார்கள் என பார்ப்போம். நான் சவால் விடுகிறேன், ரோட் ஷோ நடத்த முதல்வருக்கு பயம் ஏன் என கேள்வி எழுப்பினார். திருவண்ணாமலை மற்றும் ஆரணி மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர்களை ஆதரித்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் திருவண்ணாமலையில் நடைபயிற்சியில் வாக்கு சேகரித்தார். கடலைக்கடை சந்திப்பில் உள்ள காய்கறி வியாபாரிகள், பொதுமக்கள், வர்த்தகர்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார்.
பாஜகவுக்கு தாவிய எதிர்க்கட்சித் தலைவர்கள் இருபத்தி ஐந்து பேரில் இருபது பேர் மீதான ஊழல் வழக்குகளில் நடவடிக்கைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் மூன்று பேர் மீதான வழக்குகள் மொத்தமாக முடித்தே வைக்கப்பட்டுவிட்டன. ஊழல்வாதிகளை எல்லாம் கட்சியில் இணைத்து உத்தமர்களாக்கிவிட்டார்கள். பிரதமர் மோடியின் குடும்பம் என்பது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ தான் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
சேலம் அதிமுக வேட்பாளர் விக்னேஷை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். சின்னக்கடை வீதி பகுதியில் நடந்து சென்று ஓட்டு கேட்டார். அங்கிருந்த வியாபாரிகளிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்கள் என கூறினார். காய்கறி விலையையும் கேட்டறிந்தார்.
பாமக திடீரென பாரதிய ஜனதா கூட்டணியில் சேர்ந்தது போல் சிலர் பேசுகின்றனர். இதற்கு முன்பாக பல தேர்தல்களில் பாரதிய ஜனதாவுடன் பாமக கூட்டணி வைத்துள்ளது. சமூக நீதிக்காக திமுக அதிமுக செய்தது என்ன? பாமகவால் தான் பழனிசாமி முதல்வராக தொடர்ந்தார். கூட்டணி என சொன்னதால் தான் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடுக்கு பழனிசாமி ஒப்புக்கொண்டார் என பாமக தலைவர் அன்புமணி கூறினார். தேர்தல் நாளன்று காலையிலேயே ஓட்டு போட்டு விடுங்கள், இல்லையென்றால் கள்ள ஓட்டு போட்டு விடுவார்கள் என தேமுதிக பிரேமலதா கூறினார்.
வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்தை வைத்து இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கேடை உருவாக்கி எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்க எல்லா வன்முறைகளையும் கட்டவிழ்க்க தயாரா இருக்காங்க.
உறுதியோடு இருப்பதால் தான் நாங்கள் எவரோடும் கூட்டணி இல்லை. இங்குள்ள கட்சிகள் அதிகாரத்திற்கு வருவதற்கு இலவசம் கொடுத்து மக்களை ஏமாற்றி வருகிறார்கள் என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசினார்.
தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் ஆலோசனை நடத்தினார். இதில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா, உள்துறை செயலாளர் அமுதா, டிஜிபி சங்கர் ஜிவால், தேர்தல் ஏடிஜிபி மகேஷ்குமார் அகர்வால் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
கேரளாவில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி லோக்சபா தேர்தல் நடக்கிறது. காங்கிரஸ் எம்பி ராகுல் மீண்டும் வயநாடு தொகுதியில் போட்டியிடுகிறார். இதற்காக அவர் ரோட் ஷோ நடத்தி இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இண்டி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ராகுலுக்கு எதிராக வேட்பாளரை களமிறக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
பிரபல குத்துச்சண்டை வீரர் விஜேந்திர சிங் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தார். பாஜக ஆட்சியில் விளையாட்டு வீரர்களுக்கான மதிப்பு அதிகரித்துள்ளது. விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்கும் பிரதமர் மோடி, அமித்ஷாவுக்கு நன்றி என விஜேந்தர் சிங் தெரிவித்தார். தேர்தல் முடிந்தவுடன் புதுச்சேரியில் ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டு கோதுமை, அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மானிய விலையில் வழங்கப்படும் என தேர்தல் பிரச்சாரத்தில் முதல்வர் ரங்கசாமி உறுதியளித்தார். மயிலாடுதுறை கூரைநாடு செம்மங்குளம் அருகே நேற்று இரவு சில நாய்கள் குரைத்துக் கொண்டு ஓடியதையும் அதன் பின்னே சிறுத்தை ஒன்று ஓடியதையும் டூவீலரில் சென்ற சிலர் பார்த்தனர். போலீசார் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என எச்சரித்தனர். இதனால் மக்கள் பீதியடைந்துள்ளனர்.
அதிமுகவுக்கு உயிர் கொடுத்ததே நாங்கள்தான், ஒவ்வொரு முறையும் உயிர் கொடுத்தோம். பழனிசாமி இரண்டு ஆண்டுகள் முதல்வராக தொடர வைத்ததே பாட்டாளி மக்கள் கட்சிதான் என பாமக தலைவர் அன்புமணி தெரிவித்தார்.
தமிழகத்தில் பிரதமர் மோடி நான்கு நாட்கள் சூறாவளி பிரச்சாரம் செய்யவுள்ளார். தமிழக வேட்பாளர்களை ஆதரித்து ஓட்டு சேகரிக்கிறார். கச்சத்தீவு விவகாரத்தில் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். அதே நேரம் கச்சத்தீவு குறித்து பேச திமுகவுக்கு அருகதை இல்லை என கூறியுள்ளார். இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பவர்கள் திராவிட மாடல் அல்ல, திருட்டு மாடல் என பாரதிய ஜனதா துணைத் தலைவர் நாராயண திருப்பதி சாடியுள்ளார். கோவையில் அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்து சினிமா பிரபலங்கள் களம் இறங்கியுள்ளனர். செந்தில், குஷ்பு, நமிதா ஆகியோர் பிரச்சாரம் செய்ய உள்ளனர். தொகுதி மாறி பாரதிய ஜனதாவினர் பிரச்சாரம் செய்வதாக கட்சி தலைமைக்கு புகார்கள் குவிந்துள்ளன. இதன் காரணமாக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க பாரதிய ஜனதா முடிவு செய்துள்ளது. மக்கள் என்னை எளிதில் சந்தித்து விடலாம், ஆனால் கனிமொழியை சென்னையில் சென்றுதான் பார்க்க முடியும் என தூத்துக்குடி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணி பிரச்சாரம் செய்தார். பத்து ஆண்டுகளில் பிரதமர் மோடி நினைத்திருந்தால் கச்சத்தீவை மீட்டிருக்க முடியாதா என சிபிஎம் கட்சியின் மூத்த தலைவர் ரெங்கராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் பகுதியில் கள்ளக்குறிச்சி தொகுதி அதிமுக வேட்பாளர் குமரகுரு ஓட்டு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது எழுபது வயது மூதாட்டி ஒருவர், என் வாழ்நாள் முழுவதும் இரட்டை இலையை மறக்க மாட்டேன், என்னையும் மாற்றிக்கொள்ள மாட்டேன் என பேசியது வேட்பாளரை நெகிழ்ச்சியடையச் செய்தது. கோவை இடையார்பாளையத்தில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வாக்கு சேகரித்தார். விவசாயி ஒருவர் இப்பகுதிக்கு குடிநீர் மற்றும் நிலத்தடி நீர் தேவை என கூறி ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். கடந்த முறை வெற்றி பெற்ற கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் நடராஜன் இப்பகுதியை வெற்றி பெற்றதற்கு பிறகு எட்டிக்கூட பார்க்கவில்லை என புகார் தெரிவித்தார். அரசு போக்குவரத்து கழகத்தை முதல்வர் பெண்கள் பெயரில் எழுதி வைத்துவிட்டதாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி பொதுச் செயலாளர் ஏ ஆர் ஈஸ்வரன் கூறினார். பறை இசை அடித்து ஆடி பாடி கள்ளக்குறிச்சி தொகுதி திமுக வேட்பாளர் மலையரசன் ஓட்டு சேகரித்தார்.
தமிழகத்தில் நீட் தேர்வை ரத்து செய்ய அதிமுக குரல் கொடுக்கும் என முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் பேட்டியளித்தார். கச்சத்தீவு விவகாரத்தை தற்போது பெரிய விவாதப் பொருளாக பாரதிய ஜனதாவினர் கொண்டு செல்ல பார்க்கிறார்கள். இந்த அரசியல் வேஷம், தேர்தலுக்காக போடுகின்ற வேஷம் எல்லாம் கண்டிப்பாக எடுபடாது என மகேஷ் கூறினார். கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிடும் நந்தினியை ஆதரித்து முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பிரச்சாரம் செய்தார். கச்சத்தீவு ஒப்பந்தத்தை எதிர்த்து பாரதிய ஜனதா தான் முதலில் வழக்கு தொடுத்தது என கூறினார். இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாயாக குறைக்கப்படும் என தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழி பேசினார். கோவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரனுக்கு ஆதரவாக நடிகர் ரவி மரியா பிரச்சாரம் செய்தார். திமுக ஆட்சியில் மின்கட்டண உயர்வால் தனது வீட்டிலிருந்த மூன்று ஏசிக்களில் ஒன்றை கழற்றிவிட்டேன். அதிமுக ஆட்சியில் வீட்டு வரி எட்டாயிரம் கட்டினேன், இப்போது இருபத்தி மூன்றாயிரம் கட்டுகிறேன் என பேசி ஓட்டு கேட்டார். கரூரில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கருப்பையா ஜவஹர் பஜார் பகுதியில் தையல் தொழிலாளர்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். அப்போது துணிகள் தைத்து கொடுத்து ஓட்டு கேட்டார். பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறியது நிரந்தரமாக இருக்க வேண்டும் என கத்தோலிக்க மதுரை உயர்மறை மாவட்ட பேராயர் அந்தோணி பாப்புசாமி கேட்டுக் கொண்டதாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தெரிவித்தார். மாய உலகத்திற்குள் அவர் கட்டிய கோட்டைக்குள் அமர்ந்து கொண்டு முதல்வர் ஸ்டாலின் பிரதமரை விமர்சிக்கிறார். கச்சத்தீவு விவகாரத்தை நாங்கள் கையில் எடுத்த பிறகு மக்களுக்கு உண்மை தெரிந்துவிட்டது என அண்ணாமலை கூறினார். உண்மையை சொன்ன பிறகு திமுகவினர் ஏன் பதறுகின்றனர்? எங்களுடைய கடமையை செய்துள்ளோம், மக்கள் வரவேற்கின்றனர். மீனவ நண்பர்களுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு உண்மை தெரிந்துள்ளது என்றும் தெரிவித்தார்.
காங்கிரஸ் கட்சியில் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை. இரண்டு முறை சட்டமன்ற தலைவராக தேர்ந்தெடுத்த பின்பும் உரிய மரியாதை தரவில்லை. என்னை சட்டசபையில் பின் வரிசையிலேயே அமர வைத்து அவமானப்படுத்தியது காங்கிரஸ் கட்சி. பெண்களின் மீதான பார்வை மிக மோசமாக உள்ளது என முன்னாள் எம் எல் ஏ விஜயதரணி குற்றம் சாட்டினார்.
அவமானப்படுத்திய காங்கிரஸ் கட்சி நிச்சயமாக பெண் பெண்களை குறித்த பார்வை மிக மோசமாக கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த முடிவை நான் எடுத்தேன்.
கரூர் தொகுதியில் பாரதிய ஜனதா சார்பில் போட்டியிடும் செந்தில்நாதன் கோடங்கிப்பட்டி, பெருமாள்பட்டி, பொன்னகர் உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். கோடங்கிப்பட்டி பட்டாளம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு நிர்வாகிகள் கணக்கம்பட்டி சித்தர் புகைப்படத்தை பரிசாக வழங்கினர். தமிழகத்துக்கு பிரதமர் மோடி செய்த நலத்திட்டங்களை பட்டியலிட்ட செந்தில்நாதன் அவற்றுக்கான போட்டோக்களை காட்டி ஓட்டு சேகரித்தார். இந்தியாவை யார் ஆள வேண்டும்? ஏழைகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய இந்தியா கூட்டணி ஆள வேண்டுமா? கார்ப்பரேட் கம்பெனிகளை மட்டுமே வாழ வைத்துக் கொண்டிருக்கும் மோடி அரசு ஆள வேண்டுமா என திண்டுக்கல் சிபிஎம் வேட்பாளர் சச்சிதானந்தம் பிரச்சாரம் செய்தார். பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் பால் கனகராஜை ஆதரித்து திருவெற்றியூர் பகுதியில் நடிகை நமிதா திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். கச்சத்தீவு பற்றி பேச திமுக, காங்கிரஸ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சிகளுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இது தொடர்பாக அதிமுக மட்டுமே வழக்கு தொடர்ந்தது என அதிமுக அமைப்பு செயலாளரும் எம்எல்ஏவுமான தளவாய் சுந்தரம் தெரிவித்தார்.
கோவை தெற்கு சட்டசபை தொகுதியில் பாரதிய ஜனதா வேட்பாளர் அண்ணாமலை இன்று பிரச்சாரம் செய்தார். வட இந்திய மக்கள் அதிகம் வசிக்கும் தெப்பக்குளம் மைதான பகுதியில் ஹிந்தியில் பேசி ஓட்டு கேட்டார்.
Symbol lotus, lotus फूल. आपका पूरा परिवार का आप बता दीजिए, एक इंडिया अच्छा करने का एक अच्छा आदमी नरेंद्र मोदी जी का पूरा ताकत में आप कोयम्बतूर सिटी में पूरा मेरा को परिवार संग से आप पूरा लोटस में आप वोट करना पड़ेगा जी।
கோவை சாய்பாபா காலனியில் பிரச்சாரம் செய்த அண்ணாமலை அந்த பகுதியில் பதநீர் குடித்தார். அப்போது பேசிய அவர், ஒரு அரசியல் கட்சித் தலைவர் பதநீரை குடித்துவிட்டு அதில் சர்க்கரை போட்டீர்களா என கேட்டார் என முதல்வர் ஸ்டாலினை கிண்டல் செய்தார்.
தெய்வம் தர்மம் காக்க தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று இருக்கிறோம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் சின்னம் தாமரை. நமது வேட்பாளர் அருமை.
எனது மகனுக்கு சீட் கொடுக்காததால் திருநெல்வேலி காங்கிரஸ் வேட்பாளர் சந்திக்க வந்தபோது மூன்று மணி நேரம் காக்க வைத்ததாக செய்தி வெளியிட்டுள்ளனர். இது உண்மைக்கு புறம்பான செய்தி என சட்டசபை சபாநாயகர் அப்பாவு மறுப்பு தெரிவித்தார்.
புதுச்சேரியில் தபால் ஓட்டுகளுக்கு தலா ஐநூறு, ஆயிரம் என்று வழங்கப்படுகிறது. அரசு நிர்வாகமே பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக செயல்படுகிறது. லோக்சபா தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் ரத்து செய்ய வேண்டும் என புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார்.
திகார் சிறையில் உள்ள டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பதினைந்து நாட்களில் நான்கு கிலோ எடை குறைந்துள்ளதாக ஆம் ஆத்மி தெரிவித்துள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சியினர் ஏழாம் தேதி உண்ணாவிரதத்தில் ஈடுபட உள்ளதாக அமைச்சர் கோபால் ராய் அறிவித்துள்ளார். கேரளாவில் உள்ள வயநாடு லோக்சபா தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் ஆனிராஜா போட்டியிடுகிறார். இண்டி கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் எம்பி ராகுலை எதிர்த்து இவர் களமிறங்கியுள்ளார். ராகுல் இன்று வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் ஆனிராஜாவும் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார்.
காஷ்மீரில் உள்ள மூன்று தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடப் போவதாக பிடிபி கட்சித் தலைவர் மெஹபூபா முப்தி கூறியுள்ளார். விரைவில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். மெஹபூபாவின் இந்த முடிவு இண்டி கூட்டணிக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகத்தில் உள்ள மாண்டியா தொகுதி எம்பியாக இருப்பவர் நடிகை சுமலதா. பாஜக ஆதரவுடன் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். இம்முறை மாண்டியா தொகுதியை ஜேடிஎஸ் கட்சிக்கு ஒதுக்க பாஜக முடிவு செய்துள்ளது. இதனால் இந்த தேர்தலில் தான் போட்டியிடவில்லை என்றும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவளிப்பதாகவும் சுமலதா கூறினார். என்னை வெற்றி பெற செய்த மாண்டியா தொகுதி மக்களுக்கு நன்றி. விரைவில் பாஜகவில் இணைய உள்ளேன் என்றும் சுமலதா தெரிவித்தார். இண்டி கூட்டணியில் இடம்பெற்றிருந்த காஷ்மீர் முன்னாள் முதல்வர் ஃபரூக் அப்துல்லாவின் தேசிய மாநாட்டு கட்சி தனித்து போட்டியிடும் என ஃபரூக் அப்துல்லா அறிவித்தார். இது இண்டி கூட்டணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் உடல்நிலை காரணமாக தேர்தலில் ஃபரூக் அப்துல்லா போட்டியிட மாட்டார் என அவரது மகன் உமர் அப்துல்லா தெரிவித்துள்ளார்.
திருச்சி மணப்பாறை மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் ஏப்ரல் நான்காம் தேதி கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெறவுள்ளது.
திருக்குறுங்குடி ஸ்ரீ அழகிய நம்பிராயர் கோயிலில் பங்குனி திருக்கல்யாண பிரமோற்சவ திருத்தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோபாலா கோஷங்களுடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
திருச்சி திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜம்புகேஸ்வரர் கோயில் மண்டல பிரம்மோற்சவ கொடியேற்றம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. சந்திரசேகரர் மற்றும் அம்பாள் பல்லக்கில் மூன்றாம் பிரகாரத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர்.
பெரம்பலூர் திமுக வேட்பாளர் அருண் நேருவுடன் பெரம்பலூர் தொகுதி திமுக எம்எல்ஏ பிரபாகரன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் நரிக்குறவர் காலனிக்கு சென்று வாக்கு கேட்க சென்றார். வாழ்வாதாரமாக விளங்கி வந்த விவசாய விளைநிலத்தை திமுகவினர் பறித்து கொண்டு வாக்கு கேட்க எந்த முகத்துடன் இங்கு வந்தீர்கள் என கேள்விக்கணைகளால் துளைத்தெடுத்ததோடு மண்ணை அள்ளி வீசி சாபம் விட்டனர். திருச்சி துறையூரில் பெரம்பலூர் திமுக வேட்பாளர் அருண் நேருவை வேட்பாளரின் பெயரை மறந்து அமைச்சர் நேரு பெயரை கூறி கமலஹாசன் வாக்கு சேகரித்தார். இதனால் கட்சியினர் இடையே சலசலப்பு ஏற்பட்டது. கட்சி நிர்வாகிகள் வேட்பாளரின் பெயரை எடுத்து கூறிய பிறகு சமாளித்துக் கொண்டு வேட்பாளரின் பெயருக்கு ஆதரவு திரட்டினார்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துவிட்டு ஆயிரம் முறை சொல்லிக்காட்டி பெண்களை இழிவாக பேசும் திராவிட மாடல் அரசை விரட்டி அடிப்போம் என பெரம்பலூர் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் தேன்மொழி பிரச்சாரம் செய்தார். பெரம்பலூர் we Kalathur பகுதிகளில் வாக்கு சேகரிக்கச் சென்ற பெரம்பலூர் திமுக வேட்பாளர் அருண் நேரு எம்எல்ஏ பிரபாகரனை அப்பகுதி மக்கள் முற்றுகையிட்டனர். தங்கள் பகுதிக்கு இதுவரை எம்எல்ஏ யாரும் வரவில்லை, எந்த நலத்திட்ட உதவியும் செய்யவில்லை என குற்றம் சாட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இரவு நேரத்தில் கிராம பகுதிகளில் சுற்றித் திரிந்த செவித்திறன் இழந்த ஒற்றை காட்டு யானையால் மாதேஸ்வர மலை கோயிலுக்கு நடந்து செல்லும் பக்தர்கள் பீதியடைந்துள்ளனர். கோவை அடுத்த தொண்டாமுத்தூரில் அறுவடைக்கு தயாராக இருந்த நாலு டன் பீர்க்கங்காயை யானைகள் மிதித்து சேதப்படுத்தியது. இதன் மதிப்பு ஒன்றரை லட்சம் ரூபாயாகும். கோவை மாநகரில் பாரதிய ஜனதா வேட்பாளர் அண்ணாமலைக்கு ஆதரவாக அக்கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோவை தெப்பக்குளம் பகுதியில் பிரச்சாரம் செய்ய அண்ணாமலை சென்றார். ஜமாப் இசைக்கருவிகள் மூலம் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கொளுத்தும் வெயிலை பொருட்படுத்தாமல் இசைக்கேற்றால் போல் மீனா என்ற மூதாட்டி நடனமாடி தொண்டர்களை உற்சாகப்படுத்தினார். நாமக்கல் மாவட்ட எல்லைப் பகுதியான மல்லூர் அருகே தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். சேலத்திலிருந்து மதுரை நோக்கிச் சென்ற லோடு வேனை நிறுத்தி சோதனை செய்தனர். அதில் உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட எட்டு புள்ளி ஏழு எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பதிமூன்று கிலோ தங்கம் மற்றும் முப்பத்து மூன்று கிலோ வெள்ளி நகைகளை பறிமுதல் செய்தனர். வருமான வரித்துறை அதிகாரிகள் இதுபற்றி விசாரிக்கின்றனர். ஈரோடு மாவட்டம் தொட்டமுதுகரை, பனகள்ளி உள்ளிட்ட கிராமங்களில் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்தது. இதில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் முறிந்து சேதமடைந்தன. இதனால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். தமிழக அரசு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். புயல் வெள்ள பாதிப்புகளுக்கு இரண்டாயிரம் கோடி நிவாரண நிதி கேட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது.
காஞ்சிபுரத்தில் பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசன் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது அங்கிருந்த அம்மன் கோயிலில் தரிசனம் செய்து சபதம் எடுத்தார். அப்போது அங்கிருந்த பெண்கள் திமுக ஏமாத்திடுச்சு, நீங்களாவது எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கள் என்றனர். தேனி மாவட்டம் கொட்டக்குடி மலைவாழ் கிராம மக்கள் குடியிருக்க நிலம் கேட்டுக் கொடுக்கப்பட்ட பட்டாக்கள் மறுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்துள்ளனர். தங்கம் விலை இன்று சவரனுக்கு ரூபாய் ஐநூற்று அறுபது உயர்ந்து ரூபாய் ஐம்பத்தி இரண்டாயிரத்திற்கு விற்பனை செய்யப்பட்டது. ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. அதேபோல் வெள்ளி விலை கிராமுக்கு ரூபாய் இரண்டு உயர்ந்து எண்பத்து நான்கு ரூபாய்க்கு விற்பனையானது. தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் நகை பிரியர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
திருச்சியில் லோக்சபா தேர்தலில் நூறு சதவீத வாக்களிப்பை உறுதி செய்யும் விதமாக அஞ்சல் ஊழியர்கள் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடந்தது. போக்குவரத்து காவலர்கள் பங்கேற்ற இருசக்கர வாகன பேரணியை கலெக்டரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான பிரதீப் குமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில ஆண்டுகளாக காட்டு விலங்குகளின் அட்டகாசம் அதிகரித்து வருகிறது. இதற்கு முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி லோக்சபா தேர்தலில் வன விலங்குகளால் பாதிக்கப்பட்டவர்கள் நோட்டாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விவசாயிகள் சங்கத்தினர் பிரச்சாரம் செய்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் போலீசார் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி விழிப்புணர்வு கொடி அணிவகுப்பு ஊர்வலம் நடத்தினர். நான்கு கிலோமீட்டர் நடந்த ஊர்வலத்தில் துப்பாக்கி ஏந்தியபடி போலீசார் சென்றனர். துணை ராணுவ படையினர் எழுபது பேரும் உள்ளூர் போலீசார் நாற்பது பேரும் பங்கேற்றனர். தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு நூற்று ஆறு டிகிரி பாரன்ஹீட் வெயில் சுட்டெரிக்கும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நூற்று இரண்டிலிருந்து நூற்று ஆறு டிகிரி பாரன்ஹீட் வரை வெயில் கொளுத்த உள்ளது. திண்டுக்கல் பாமக வேட்பாளர் திலகபாமா கரும்பு ஜூஸ் பிழிந்தும் அதை தான் அருந்தியும் பள்ளி குழந்தைகளுக்கு கொடுத்து மகிழ்ந்தும் பிரச்சாரம் செய்தார். வாக்காளர் பட்டியலிலிருந்து பெயர் நீக்கப்பட்டதை கண்டித்து திருவொற்றியூர் சார்லஸ் நகர் பகுதி மக்கள் வாக்காளர் அடையாள அட்டையை வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி வரும் காலங்களிலும் நியாயமான நேர்மையான முறையில் தேர்தல் நடைபெறுவதற்காக திமுக வழக்கு தொடர்ந்துள்ளது. தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியிருக்கும் புதிய நடைமுறையை மாற்ற வேண்டும் என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்தார். கோவையில் நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் டூ வீலரில் ஊர்வலமாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்ற ஊர்வலத்தை கலெக்டர் கிராந்திகுமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். சென்னை தாம்பரம் கடப்பேரியில் மாநகராட்சி குப்பை கிடங்கு உள்ளது. சுட்டெரிக்கும் வெயிலால் குப்பை கிடங்கில் தீ விபத்து ஏற்பட்டது. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். நாகர்கோவிலில் கனகமூலம் சந்தையை எடுத்துவிட்டு புதிய வணிக வளாகம், பேருந்து நிலையம் கட்ட மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதனை கண்டித்து வியாபாரிகள் லோக்சபா தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்து தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். கொடைக்கானலில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் நீர்நிலைகள் மற்றும் அருவிகள் வறண்டு காணப்படுகிறது. பாம்பார்புரம் அருவி, வட்டக்கானல் அருவி, கரடிச்சோலை நீர்வீழ்ச்சி, வெள்ளி நீர்வீழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நீர்வீழ்ச்சிகளும் வறண்டு காணப்படுவதால் காண வரும் சுற்றுலாப் பயணிகளும் ஏமாற்றமடைந்துள்ளனர்.
ஹரியானாவில் நடந்த தேசிய அளவிலான சைக்கிளிங் போட்டியில் கோவையைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் நான்கு தங்கம் உட்பட ஆறு பதக்கங்களை வென்றனர். இன்று கோவை திரும்பிய அவர்களுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கல்வி என்பது அனைவரின் உரிமை. கல்விதான் நாட்டின் வளர்ச்சி. அதுவும் குறிப்பாக பெண்கள் கல்வி கற்றால் சமுதாயமும் முன்னேற்றமடையும், நாடும் வளர்ச்சியை பெறும் என சென்னை ஹைகோர்ட் முன்னாள் நீதிபதி வாசுகி பேசினார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பாரதிய ஜனதா வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து ரெயின்போ நகரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது ஜெயின் சமூகத்தைச் சேர்ந்த கடை உரிமையாளர் முதல்வருக்கு ஜிலேபி வழங்கினார். அதை நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு வழங்கினார்.
மயிலாடுதுறை கீழ மூவர்கரையில் அடிப்படை வசதி வேண்டி மீனவர்கள் கருப்பு கொடி மற்றும் கோரிக்கை பதாகைகளை கையில் ஏந்தி கடலில் இறங்கி போராட்டம் நடத்தினர். சமாதானம் பேச வந்த எம் எல் ஏ உள்ளிட்ட திமுகவினரை திரும்பிச் செல்ல வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பினர். திருவள்ளூர் மாவட்டம் நம்பாக்கம் கிராமத்தில் பைப்லைன் பிரச்சினை காரணமாக கடந்த பத்து நாட்களாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை. ஆத்திரமடைந்த பொதுமக்கள் திருவள்ளூர் பென்னாலூர் பேட்டை சாலையில் காலி குடங்களுடன் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மயிலாடுதுறையில் இரவு சிறுத்தை நடமாட்டம் தென்பட்ட செம்மங்கரை அருகில் உள்ள தனியார் பள்ளிக்கு இன்று ஒருநாள் விடுமுறை அளித்து கலெக்டர் மகாபாரதி உத்தரவிட்டார். சிதம்பரம் புறவழிச்சாலையில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் பன்னீர்செல்வம் காரில் சென்றார். அப்போது மேம்பாலம் அருகே பறக்கும் படையினர் அமைச்சரின் காரை நிறுத்தி சோதனை நடத்தினர். நாமக்கல் மோகனூர் பகுதியைச் சேர்ந்தவர் சந்திரசேகர். பஸ் உரிமையாளரான இவரது வீட்டில் இன்று வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீரென சோதனை நடத்தினர். பத்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சந்திரசேகரின் வீடு மற்றும் உறவினர்கள் வீடுகளில் சோதனை செய்தனர். நான்கு கோடி ரூபாய் வரை அதிகாரிகள் கைப்பற்றியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாமக்கல் தொகுதியில் போட்டியிடும் ஒரு கட்சிக்கு பணம் கொடுத்ததாக வந்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை நடந்தது. கோவை இடையார்பாளையத்தில் சுரேஷ் என்பவர் பிளாஸ்டிக் பொருட்கள், தலையணை பஞ்சுகள் ஆகியவற்றை ஐந்து குடோன்களில் வைத்திருந்தார். மின்கசிவு காரணமாக குடோனில் தீ விபத்து ஏற்பட்டு அருகிலிருந்த குடோன்களுக்கு பரவியது. இதனால் தீ மளமளவென பற்றி எரிந்தது. தீயணைப்பு வீரர்கள் மூன்று வாகனங்களில் வந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இருப்பினும் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாகின. நாகையில் சுனாமி உள்ளிட்ட பேரிடர் காலங்களில் படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை எடுத்துக்கொண்டு வெளியேறும் அவசரகால வழி அடைக்கப்பட்டு வருகிறது. இதற்கு மீனவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். விழுப்புரம் அதிமுக வேட்பாளர் பாக்யராஜ் பெட்ரோல் டீசல் விலை அதிகரித்துள்ளதை விளக்கும் விதமாக மாட்டு வண்டியில் வந்து நூதன முறையில் வாக்கு சேகரித்தார். தஞ்சாவூர் அதிராம்பட்டினம் அடுத்த ராஜாமடம் கீழத்தோட்டம் கடற்கரை பகுதியில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தி மணல் குவியலில் மணல் சிற்பம் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
சென்னை திருமுல்லைவாயல் பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவரது மகன் சந்தோஷ் பிளஸ் டூ தேர்வு எழுதி முடித்துவிட்டு வீட்டில் இருந்தார். வீட்டு மாடியில் நின்றபடி சந்தோஷ் செல்போனில் பேசிக் கொண்டிருந்தார். அருகில் சென்று கொண்டிருந்த உயரழுத்த மின்கம்பியில் இருந்து மின்சாரம் பாய்ந்தது. இதில் தீக்காயமடைந்த அவர் ஹாஸ்பிட்டலில் இறந்தார். சேலம் மாவட்டம் தாண்டவராயபுரத்தைச் சேர்ந்தவர் கருப்பண்ணன், வயது அறுபத்தி ஏழு. இவரது மனைவி மாரியம்மாள், மகன் ராஜா. ராஜாவுக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவி பிரிந்து சென்று விட்டார். கருப்பண்ணன் தனது சொத்துக்களை ராஜாவின் முதல் மனைவியின் மகன் பெயரில் எழுதி வைக்க முடிவு செய்தார். இதனால் குடும்ப தகராறு ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த மாரியம்மாள், ராஜா ஆகியோர் கருப்பண்ணனை அரிவாளால் வெட்டி கொலை செய்தனர். தப்பி ஓடிய இருவரையும் போலீசார் தேடுகின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் அருகே வைக்கோலில் மறைத்து வைத்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான மூன்றாயிரம் மது பாட்டில்களை கடத்திய நபரை மத்திய நுண்ணறிவு பிரிவு போலீசார் கைது செய்து மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். I P L தொடரில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியில் இடம்பெற்றிருந்த இந்திய இளம் வேகப்பந்து வீச்சாளர் சிவம் மாவி காயம் காரணமாக விலகுவதாக அறிவித்துள்ளார். கடந்த ஆண்டு நடந்த I P L ஏலத்தில் ஆறு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய்க்கு சிவம் மாவியை லக்னோ அணி ஏலத்தில் எடுத்தது குறிப்பிடத்தக்கது. கௌதம் மேனன் இயக்கத்தில் விக்ரம் நடித்துள்ள துருவ நட்சத்திரம் படம் விரைவில் வெளியாக இருக்கிறது. கௌதம் கூறுகையில், இந்த படத்தின் ரிலீஸ் வெற்றிகரமாக நடந்த பிறகே எனது அடுத்த படங்களில் கவனம் செலுத்தப் போகிறேன். எனது கனவு படமாக துப்பறியும் ஆனந்த் என்கிற ஒரு டிடெக்டிவ் கதையை உருவாக்கி வைத்துள்ளேன். சிறுவயதிலிருந்தே அதுபோன்ற கதை மீது எனக்கு ஆர்வம் என தெரிவித்துள்ளார். பீஸ்ட், டாடா படங்களில் நடித்தவர் அபர்ணா தாஸ் தற்போது தெலுங்கு, மலையாளத்தில் நடிக்கிறார். இவருக்கு திருமணம் முடிவாகியுள்ளது. மலையாள நடிகர் தீபக் பரமோலை தான் இவர் திருமணம் செய்திருக்கிறார். சமீபத்தில் வெளியான மஞ்சுமெல் பாய்ஸ் படத்தில் வரும் நண்பர்களில் தீபக்கும் நடித்திருந்தார். இவர்களின் திருமணம் வரும் ஏப்ரல் இருபத்தி நான்கில் கேரளாவின் வடக்கஞ்சேரியில் எளிமையான முறையில் நடக்கிறது. குறைவான படங்களில் நடித்திருந்தாலும் பரபரப்பான தனது நடவடிக்கைகள் மூலம் பிரபலமானவர் வனிதா விஜயகுமார். தனது மகள் ஜோவிகாவை நடிகையாக்கும் முயற்சியில் இருக்கிறார். வனிதாவின் மூத்த மகன் ஸ்ரீஹரியும் சினிமாவில் ஹீரோவாக களமிறங்க உள்ளார். தற்பொழுது குறும்படங்கள், இசை ஆல்பத்தில் நடிக்கிறார். இவரின் முதல் படத்தை பிரபு சாலமன் இயக்குகிறாரா. வனிதாவின் முதல் கணவர் நடிகர் ஆகாஷின் மகன்தான் ஸ்ரீஹரி. இருவரின் பிரிவுக்கு பின் தந்தையுடன் இவர் வாழ்ந்து வருகிறார். விக்னேஷ் கார்த்திக் இயக்கத்தில் கலையரசன், சோஃபியா, சாண்டி மாஸ்டர், அம்மு அபிராமி உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியாகியுள்ள படம் ஹாட்ஸ்பாட். இதன் ட்ரெய்லர் வெளியான போது சர்ச்சையானது. செய்தியாளர்களிடம் பேசிய விக்னேஷ் கார்த்திக், படத்திற்கு வரவேற்பு இருந்தும் இன்னும் தியேட்டர்களில் நாங்கள் எதிர்பார்க்கிற கூட்டம் வரவில்லை. ஒருவேளை ட்ரெய்லர் பார்த்து வராம இருக்காங்களா என தெரியவில்லை. தியேட்டருக்கு வந்து மக்கள் படம் பார்த்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு பிடிக்கும். படம் நன்றாக இல்லாவிட்டால் என்னை செருப்பால் அடிக்கலாம். இதை நான் சும்மா பேச்சுக்காக சொல்லவில்லை என வருத்தத்துடன் தெரிவித்தார்.
நடிகர் கவின் தற்போது ஸ்டார் மற்றும் இன்னொரு பெயரிடப்படாத படம் ஒன்றிலும் நடித்து முடித்துள்ளார். அடுத்து புதுமுக இயக்குநர் விக்ரனன் அசோகன் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க உள்ளார். இதில் முக்கிய வேடத்தில் வில்லியாக நடிகை ஆண்ட்ரியா நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மே மாதம் படப்பிடிப்பு துவங்குகிறது. மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித் விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகிறார். அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா, ஆரவ் உள்ளிட்டோர் நடிக்கின்றனர். எழுபது சதவீத படப்பிடிப்பு அஜர்பைஜானில் நடந்துள்ளது. விரைவில் அடுத்த கட்ட படப்பிடிப்பு துவங்க உள்ளது. இதனிடையே அஜித் அடுத்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் குட் பேட் அக்லி படத்தில் நடிக்க உள்ளார். இதன் படப்பிடிப்பு ஜூனில் துவங்குகிறது. அதற்குள் விடாமுயற்சி படத்தை முடிக்க வேண்டும் என படக்குழுவினருக்கு கெடு விதித்துள்ளாராம் அஜித். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என ஒரு ரவுண்ட் வந்துவிட்டார் நடிகை பூஜா ஹெக்டே. தற்போது ஹிந்தியில் தேவா என்ற படத்தில் நடித்து வருகிறார். ஹிந்தி நடிகர் வினோத் மெஹ்ராவின் மகனும் நடிகருமான ரோகன் மெஹ்ராவை இவர் காதலிப்பதாக தொடர்ந்து செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. தற்போது மும்பையில் இவர்கள் ஒன்றாக ஊர் சுற்றும் புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளியாகி வைரலாகின.